கையினி மாங்களும் தஞ்சாரம் பூண்டா ஒயிலான நேத்தாரிதோ வாரே. கைலாச வாசாரிதோ வந்தே. கையினி மாங்களும் தஞ்சாரம் பூண்டா ஒயிலான நேத்தாரிதோ வாரே. கைலாச வாசர் வந்தே கந்தன் கணேசன் தந்தை.
போய் எங்க போகணும் கேட்டாலும்
கைலாச வாசர் வந்தே கந்தன் கணேசன் தந்தை. கைலாச வாசர் வந்தே ஆதி ஜோதியா எங்கு நிறைந்தவன். ஆதி ஜோதியா எங்கு நிறைந்தவன். ஆதி ஜோதியா எங்கு நிறைந்தவன். கேட்டவர்க்கு வரமத தந்தவன். பார்வதி,
மன்னவா,
உன்னை பிறகு அழைக்கிறேன். இப்பொழுது ஆசனத்திற்கு செல்வாயாக.
ம், அப்படி ஆகட்டும் சுவாமி.
சென்று வா.
ஊருக்கு போயிட்டு வா.
நந்தீசா,
ஊம்பு சாமி.
ஏய்,
ஏய், யாரா எவ்வளோ?
தவறான வார்த்தைகள் பேசக்கூடாது.
மேல பாம்பு சாமி.
தாய், அது பொல்லாதவர்களுக்கு விஷப்பாம்பு, நல்லவருக்கு நாகப்பாம்பு.
ஆ ஆ கடிக்காத கிட்ட வந்தா
ஆஹா, வாயிங்க.
வாய் அங்கே.
ஆமா, ஏன் இப்படி கீழே முழிக்கிற?
சாமி பார்த்தா பயமா இருக்குது.
நீ ஒன்றும் பயப்படாதே.
ஆ சரி சரி.
பகவான் அருகாமையில் இருக்கின்ற பொழுது பக்தன் பயப்படக்கூடாது.
ஆ பாம்பு ஊம்பாத,
யாய், பாம்பு ஒண்ணும் செய்யாது.
பாம்பு ஒண்ணு பண்ணாத.
ஆ, பாம்பு ஒண்ணும் செய்யாது இல்லையா?
சரிங்க சாமி.
தெய்வீகம் பொருந்திய திருச்சபை இல்லையா?
ஆ ஆமா சாமி.
இவங்களுக்கு அதுக்குள்ள விஷம் ஏறிட்டு
அவங்க அவங்க வந்ததுருந்தே பொதியிலே இருக்கிறாங்க சாமி.
சரி, இருக்கட்டும் விடுங்க.
ஆ ஆஹா ஆ சாமி.
அவங்களை எழுப்பிட்டோம்னு வச்சுக்கோ, நம்ம ஆட முடியாது. தெய்வீகம் பொருந்திய திருச்சபை, அமைதியான சபை இல்லையா?
ஆமா சாமி. ஆ ஆ அமைதியாக இருக்குது.
சபை எப்படி இருக்கின்றது? ஆமா.
அமைதியாக படுத்துனுக்கிறவங்க படுத்துனுக்குறாங்க.
டேய், ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேரும் வயசுக்கு முடியாதவங்க படுத்துன்னு இருப்பாங்க இல்லையா?
ஆமா சாமி, அதை தான் சொன்னேன்.
ஆஹா. கண்ணோக்கி இடமெல்லாம் கடவுள் காப்பார் என அகத்தியர் திருவாய் மலர்ந்தருளிய வண்ணம் திகம்பரத்திற்கு சொந்தமானவர் எவனோ, பிறப்பிற்கும் இறப்பிற்கும் எட்டாதவன் எவனோ, பெரிய மலையானவன் எவனோ, சிறிய சிலையானவன் எவனோ, அப்படியேற்பட்ட அப்பனுக்கு ஒப்பற்ற திருவடி பாதங்களை நம்பி அபயம் எனும் மணியடித்து ஆத்மா எனும் தீபம் ஏற்றி அடியார்கள் ஆடி வர மாட்டோம் இல்லையா?
காப்பா என்ன வண்ணம் எவரோ எவனோ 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 ஆ அடித்து ஏற்றி ஆட்டம். ஆமா சாமி.
இன்றைய தினம்
தினம்
பகவானாகப்பட்ட சிவபெருமான் காட்சி அளிக்கக்கூடிய நேரம்.
நேரம்.
பாமர மக்கள் எல்லாம் கண் விழித்து இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு கொண்டிருக்கின்றார்கள் இல்லையா?
ஆமா சாமி. ஆ ஆ ஆ ஆ
அவர்களுடைய நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் எனக்கு அன்பு காணிக்க அனைத்த அனைத்து உள்ளங்களுக்கும் மழை போல செய்த பாவம் எல்லாம் பனி போல விலகி எல்லாம் வல்ல இறைவன் அவருடைய இல்லத்திலே குடியிருக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
பிள்ளைங்களுக்கும் ஆ ஆ ஆ சேத்தியம்.
அப்படி இருந்தாலும் நான் வந்த விளக்கம், நான் யார் என்ற விளக்கம் சொல்றலாம்.
ஆ சொல்லுங்க ஐயா. ஆகட்டும் சாமி.
அழகால நீலகண்ட அழகால நீலகண்டன் வந்தே சபையை நாடி அழகால நீலகண்டன் வாயே. அழகால நீலகண்டன் காலனை காலால் உதைத்தான்.
அழகான நீலகண்ட ஆதி ஜோதியா எங்கு நிறைந்தவா, ஆதி ஜோதியா எங்கு நிறைந்தவா, ஆதி ஜோதியா எங்கு நிறைந்தவன், கேட்டவர்க்கு வரமதை தந்தவா. நந்தீசா, மும்மூர்த்தி தேவர்கள் இல்லையா?
சாமி. ஆ ஆமா சாமி.
சிவன், விஷ்ணு, பிரம்மா, படைத்தல், காத்தல், அழித்தல் இப்படி சொல்லக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவர்களிலே முதன்மையான தெய்வங்கள் மும்மூர்த்திகள்.
ஆ அழுத்தல். ஆமா. யாருக்கும் இல்லை. ஆமா.
அந்த மும்மூர்த்தி தேவர்களில் முதல் மூர்த்தியாக விளங்கக்கூடியவர் பனிமலை என்று சொல்லக்கூடிய வெள்ளிங்கிரியிலே அமர்ந்து வரக்கூடிய பக்தருக்கெல்லாம் காட்சியை தந்து, பார்வதி சமேதராக காட்சியை தந்து, புலித்தோல் ஆசனத்தில் அமர்ந்து ஆயிர பூதகணங்கள் புடை சூழ இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த சிவபெருமான் நான் தான்.
ஆ அமர்ந்து ஆமா. ஆ சூழ படைத்தல் சாமி நீங்க தானா?
ஆமா, அப்படி சிவபெருமானாக இருந்தாலும் நான் எப்படி ஏற்பட்டவர் தெரியுமா?
ஆஹா சரிங்க சாமி. இருந்தாலும் ஆகட்டும் சொல்லுங்க.
அது சொல்லணும் இல்லையா?
ஆ ஆ
இந்த உலகமாகப்பட்டது இருள் சூழ்ந்த உலகமாக இருந்தது.
ஆமா.
சிவபெருமானாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன் என்று விளக்கு சொல்லணும் இல்லையா?
இருந்தாலும் சொல்லுங்க.
இல்லையா?
ஆ
இந்த உலகமாகப்பட்டது இருள் சூழ்ந்த உலகமாக இருந்தது.
ஆ ஆ ஆ தோன்றியது.
இருள் சூழ்ந்த உலகத்தில் சமுத்திரம் தோன்றியது. சமுத்திரம் என்றால் கடல்.
கடல் தோன்றியது.
அந்த கடலிலே துவாரம் தோன்றியது. துவாரம் என்றால் என்ன?
ஆ ஓட்டு
அதேதான்டா, துவாரம் என்றால் ஓட்டை.
ஓட்டு.
அந்த ஓட்டை தோன்றியது.
ஆ சாமி இங்க வந்தோடனே எல்லாமே தோன்றிச்சு சார்.
துவாரம் தோன்றியது.
ஆ ஆ
துவாரத்தின் வழியாக சமுத்திர நீராக பட்டது.
ஆமா.
துவாரத்தின் வழியாக செல்கின்ற பொழுது அதிலே இருந்து ஓம் என்று சொல்லக்கூடிய ஓங்காரம் தோன்றியது இல்லையா?
ஆமாமா. ஓங்காரம் தோன்றியது. ஆ ஆ ஆ என்ன பெரிதால்?
அந்த ஓங்காரத்தில் இருந்து பராசக்தி பிறந்தால், பராசக்தி என்னை படைத்தால், என்னால் படைக்கப்பட்டது அனைத்து உயிரினங்களும் இல்லையா?
ஆஹா ஆமாமா.
அப்படி சிவபெருமானாக இருந்தாலும் நான் எப்படி ஏற்பட்டவன் சொல்லணும் இல்லையா?
ஆ இருந்தாலும் ஆ ஆகட்டும் சொல்றேன்.
பரமசிவனாரிதோ வந்தேன் மாறா உலகில் பரமசிவனாரிதோ வாரியா பரமசிவனாரிதோ வந்தேன் பாதிமதி நதியோடு வருகின்றார்.
பரமசிவனாரிதோ வாரே. பரமசிவனார் வந்தா பாரெங்கோ படியழைக்கா. பரமசிவனார் வந்தா பாரெங்கோ படியழைக்கா. வாரா உலகத்து சீரபடி அழைக்கா. வாரா உலகத்தால சீரபடி அழைக்கா. வாரா உலகத்தால சீரபடி அழைக்கா. நந்தீசா, பரமசிவனார் இதோ வந்தேன்.
சாமி ஆ
பாதி மதியோ நதியோடு அணிந்துட்டார்.
அணிந்துட்ட ஆ மதி அணிந்துட்ட என்ன?
பாதி மதி நதியோடு அணிந்துட்டார். பாதி என்றால் என்ன? ஒரு நாள் தினத்தில் ஏன் பாதி என் உடல்ல பாதி, மற்ற பாதி என்ன ஆச்சு இல்லையா?
ஆ ஆ என்னாச்சு சாமி? ஆ
பாதி மதி நதியோடு அணிந்துட்டார்.
ஆ ஆ
பாதி என்றால் என்னுடைய உடல்ல சரி பாதியை பார்வதிக்கு தந்து விட்டேன்.
ஆஹா.
காரணம் என்ன?
என்ன காரணம்?
ஒரு நாள் தினத்தில் கைலாயத்தில் பார்வதிக்கு சந்தேகம்னு ஒண்ணு வந்துடுச்சு.
ஆ ஆ ஆ யாருக்கு சாமி?
பார்வதிக்கு.
பார்வதிக்கு.
ஆமா, பெண்களுக்கு வரக்கூடாத வியாதி சந்தேக வியாதி.
ஆ சந்தேக வியாதி.
அந்த சந்தேகம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், குடும்பம் நல்லா இருக்காது.
ஆமாமா. ஆ ஆம்பளைக்கு அடுப்பில் புத்தி, பொம்பளைக்கு பொடுகத்தில் புத்தி.
அப்படி அப்படி இருக்கும் போது சுவாமி, இந்த உலகத்தில்
ஆ ஆ
இருக்கக்கூடிய அனைத்து ஜீவ ஜாதிகளுக்கும் முதல் முதலாக வணங்கக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள்.
ஆ ஆமா.
மும்மூர்த்தி தேவர்களிலே முதல் தெய்வம் யார் என்று கேட்டா பார்வதி கேட்டா.
ஆ யாரு? பார்வதி கேட்டார். ஆ கேட்ட உடனே
ஆமா, கேட்ட உடனே மும்மூர்த்தி தேவர்களில் முதல் தெய்வம் நான் தான் அப்படி என்று சொன்னேன்.
ஆ
இல்ல, உங்களை நம்ப முடியாதுன்னா உங்களை சோதிக்க வேண்டும்.
ஆ
என்னடா
சாமி, இந்த பாம்பு எதுவும் பண்ணலையே, ஏதோ பூச்சி பூச்சின்னு.
இப்படி வந்துரு, அந்த பூச்சிக்கு நான் கண்ட்ரோல் இல்ல.
எல்லாத்துக்கும் காசா.
அப்படி சந்தேகம் என்று வந்த உடனே என்ன என்று கேட்கின்ற பொழுது அவளுடைய கைகளால் என்னுடைய இரண்டு கண்களையும் மூடிக்கொண்டார்.
ஆ ஆமா. போது. ஆ ஆ
மூடிய உடனே இந்த உலகமாகப்பட்டது அனைத்தும் இருள் சூழ்ந்து விட்டது.
ஓ, இருந்து விட்டது.
ஆமா, இருண்டு விட்டது.
சரிங்க சாமி. ஆ
அசையும் பொருள்கள் அத்தனையும் அசையாமல் நின்றது.
ஆ
பறக்கக்கூடிய பறவைகள் பறக்காமல் அப்படி அந்தரத்தில் நின்றது.
ஆமா.
நடக்கக்கூடிய உயிரினங்கள் அத்தனை நடக்காமல் நின்றது.
சரி.
இப்படியே நின்று விட்டது.
ஆ பார்த்தால்
பார்த்தால் ஏதோ இதில் பார்த்தால் உலகிற்கு அழிவு ஏற்பட்டு விடுமே என்று பரிதவித்தாள் பார்வதி.
ஆ பார்வதி.
அந்த நேரத்திலே நான் சொன்னேன், யாய் பார்வதி, செய்யக்கூடாத தவறை செய்து விட்டாய்.
ஆ ஆ செய்துவிட்டால்
செய்யக்கூடாத பாவத்திற்கு ஆளாகிவிட்டார்.
ஆளாக்கி விட்டாய்.
இன்ற தினத்திலே பார்த்தால் எத்தனையோ உயிரினங்கள் அன்னம் புசித்துக் கொண்டிருந்திருக்கும்.
ஆமா.
அந்த நேரத்திலே என்னுடைய கண்களை மூடிய காரணத்தால உலகமே இருள் சூழ்ந்து விட்டது.
ஆ சரி.
பாவத்திலேயே பாவம், கொடிய பாவம்.
பாவம்,
ஒருத்தர் சாப்பிடும் போது விளக்கணைக்கு இருந்தா பெரிய பாவம்
பெரிய பாவம்.
இல்லையா?
ஆமா.
சாப்பிடும் போது ஏன் விளக்கு அணைக்க கூடாதுன்னு சொல்றாங்கன்னா இதுதான் காரணம் இல்லையா?
சரிங்க சாமி. ஆ ஆ ஆ
அப்படி சொன்ன உடனே பாவத்திற்கு ஆளாகிவிட்டாய்.
ஆ அதனாலே
அதனால இன்று முதல் உனக்கு கைலங்கிரியிலே இடம் கிடையாது, போ இந்த பாவத்திலே என்று சொன்னேன்.
நீங்க சரிங்க சாமி.
ஆமா, சொன்ன உடனே சுவாமி நான் தவறு செய்து விட்டேன், என்ன செய்வது என்று என்னுடைய பாதத்திலே விழுந்து மன்றாடி கேட்டார்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க சாமி.
சிறியவர் தவறு செய்தால் பெரியவர் பிழை பொறுக்க வேண்டும் இல்லையா?
ஆமாமா. ஆ ஆ பெரிய ஆ கடமை.
தெரியாமல் தவறு செய்தால் அதை மன்னிப்பதுதான் தெய்வத்தின் கடமை இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
அந்த நேரத்துல பார்வதி எதுக்காக விமோசனம் தருகிறேன், காஞ்சிபுரத்திலே சென்று கம்பை நதி கரையோரம் காமாட்சி அம்மனாக என்னை கோரி தவம் இருப்பாய். அந்த தவம் முழுமை பெற்றால் அங்கு வந்து உனக்கு விமோசனம் தருகிறேன் அப்படி என்று சொன்னேன்.
ஆமா. அத்தான். ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
நேராக சென்றால் காஞ்சிபுரத்திலே கம்பை நதி கரையோரம் காமாட்சி அம்மனாக என்னை கோரி கடுமையான தவம் இருந்தார். எப்படி அங்கு இருக்கக்கூடிய மணலை எல்லாம் குவித்து லிங்கமாக செய்து உலகத்திலே அபிஷேகம் செய்யாத ஒரே ஒரு லிங்கம் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் மட்டும்தான்.
எப்படி குவித்து செய்து ஆ ஆ ஆஹா.
ஏன்னா மணல் லிங்கம் அது காமாட்சி அம்மனால் பிடிக்கப்பட்ட காமாட்சி அம்மன் மணலால் குவித்து பூஜிக்கப்பட்ட அந்த லிங்கம் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர்.
மணல் லிங்கம். ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் இன்னைக்கு வரைக்கும் கிடையாது.
ஆ கிடையாது.
அப்படி பிடித்த உடனே என்னை கோரி கடுமையான தவம் இருந்தார்.
ஆ உடனே ஆஹா.
அந்த நேரத்திலே என்னுடைய ஜடாபாரத்தில் இருந்த கங்காதேவி அழைத்து அவள் தவத்தை கலைக்கும்படி ஆணையிட்டு கங்கையாகப்பட்டவள் பீரிட்டு
ஆ ஆமா. ஆ ஓஹோ. ஆ ஆ
ஈரேழு லோகமும் அதிரும்படியாக வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி அந்த லிங்கத்தை அடித்து சென்றார்.
ஆமா. ஆ ஆஹா.
அடித்து சென்ற உடனே ஐயோ இந்த லிங்கமாகப்பட்டது தண்ணியில அடித்து செல்லும் போல் இருக்கின்றது, இது எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று பார்வதியாகப்பட்டவள் இரு கரத்தால என்னை அணைத்து லிங்காதாரத்தை அணைத்து பிடித்துக் கொண்டாள்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஓ, இப்படி அணைத்து பிடித்து விட்டார்.
ஆமா ஆமா, அணைத்து பிடித்த உடனே அந்த சனம் என்று சொல்லக்கூடிய மார்பாகப்பட்டது லிங்கத்தின் மீது பட்டு விட்டது.
பிடித்த உடனே என்னாச்சுங்க? என்னாச்சு? ஆ பட்டுவிட்டது.
ஆமா, பட்ட உடனே அங்கே எனக்கு கோபம் பிரவேசித்து, ஏய் பார்வதா, மீண்டும் மீண்டும் பாவத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கின்றாய்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆமாமா.
விமோச்சனத்தை தேடி வந்த இடத்துல மீண்டும் ஒரு விபரீதத்தை செய்து விட்டாய்.
ஆ ஆமாமா.
என்னுடைய நீ கட்டி பிடிக்கின்ற பொழுது என்னுடைய லிங்காதாரத்தின் மீது உன்னுடைய சனமாகப்பட்டது பட்டு விட்டது.
ஆ ஆ ஆமா.
அதனால மீண்டும் பால பாவத்திற்கு ஆளாகி விட்டாய் அப்படி என்று சொல்லி உனக்கு இங்கும் விமோச்சனம் கிடையாது, மீண்டும் சென்று அருணம்பதிலே சென்று என்னை கோரி தவம் இருக்க வேண்டும் அப்படி என்று ஆணையிட்டேன்.
ஆ ஆ சொல்லி தெரியாது. ஆ எங்க சாமி? ஆ
அதனால்தான் பெண்கள் என்னைக்கும் அங்க பிரதட்சணை செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் தான்.
ஆஹா.
ஆனா நம்ம பொம்பளைங்க யாரும் கேட்க மாட்டாங்க
கேட்க மாட்டாங்க
இல்லையா?
ஆ ஆ
அங்க பிரதட்சணை பெண்கள் செய்யக்கூடாதுன்றது காரணமே அதுதான்.
ஆமாமா.
இந்த சனமாகப்பட்டது சாமி கும்பிடும் போது பூமியில படக்கூடாது.
ஆ
அப்படி சொன்ன உடனே அருணம்பதியிலே சென்று என்ன கோரி தவம் இருக்க வேண்டும் அப்படி என்று சொன்ன உடனே நேராக அருணியம்பதி சென்றாள்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ எங்க இருக்குது?
அருணியம்பதி எங்க இருக்கின்றது? திருவண்ணாமலை தான் அருணியம்பதி, வேற எங்கேயும் கிடையாது.
ஆமா ஆமா. ஆ
அப்படி திருவண்ணாமலையில சென்று என்னை கோரி கடுமையான தவம் இருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவள் தவத்தை மெச்சி அங்க காட்சி கொடுத்து அவளுக்கு அந்த பாவ விமோசனத்தை எல்லாம் தீர்த்து அங்கு என்னுடைய இடபாகத்தில் சரிபாதியை தந்தேன் இல்லையா?
ஆ ஓஹோ, சரிங்க சாமி.
பாதி என்னுடைய உடலிலே பாதி அன்று கொடுத்தேன்.
ஆ சரிங்க சாமி.
அதனுடைய நினைவாக தான் இன்றைய தினம் பிறந்த கலியுகத்தில் கார்த்திகை தீபத்தன்றைக்கு மகா தீபம் நடக்குது இல்லையா?
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அந்த மகா தீபம் ஏற்றும் பொழுது சிவபெருமானாராகப்பட்டவர் அர்த்தநாரீஸ்வரராக அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் காட்சி கொடுப்பார் திருவண்ணாமலையில இல்லையா?
ஆ ஆ ஆ ஆஹா, சரிங்க சாமி. ஆ ஆ
அப்படி பாதி மதி என்றால் சந்திரன்.
ஆ சந்திரன்.
அந்த சந்திரனுக்கு சாபம் நேர்ந்து விட்டது.
ஆ ஆ என்ன?
காரணம் என்ன? யாரால் நேர்ந்தது?
ஆ
சந்திரனுக்கு இருபத்தி ஏழு மனைவிமார்கள்.
மணியமார்கள் இருபத்தி ஏழு.
எத்தனை பேரு? இருபத்தி ஏழு மனைவிமார்கள்.
ஆ ஆ
இருபத்தி ஏழு மனைவிமார்களில் ரோகிணி இடத்திலே மட்டும் அன்பு கொண்டிருந்தான் சந்திரன்.
சந்திரன்.
மற்ற மனைவியார்கள் இடத்திலே சந்தோஷமாக இருக்கவில்லை.
ஆ ஆ
அதனால கோபமுற்ற இருபத்தி ஆறு மனைவிமார்கள் தன் அதாவது தந்தையாகிய தட்சன் இடத்துல முறையிட்டார்கள்.
ஆ ஆ
முறையிட்ட உடனே தட்சனாகப்பட்டவர், அடே சந்திரா, உலகத்திலே அழகு பொருந்தியவன் என்ற காரணத்தால் தான் இப்படி ஏற்பட்ட அகம்பாவம், அதனால உன்னுடைய அழகாகப்பட்டது குறைந்து போக கடவுது என்று சாபத்தை கொடுத்தான்.
ஆமா. ஆ
சாபத்தை கொடுத்த உடனே ஒவ்வொரு நாளாக அவனுடைய அழகு குறைந்து கொண்டே வந்தது.
ஆ ஆ ஆ ஆ
இறுதியில மூன்றாம் அந்த நேரத்துல வந்து ஓடோடி வந்து என்னுடைய காலில விழுந்து, சுவாமி தட்சணாகப்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டார், என்னுடைய ஒளியாகப்பட்டது மங்கிக் கொண்டே வருகின்றது, எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கள் சுவாமி என்று கேட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கேட்ட உடனே, சந்திரா, எப்பொழுது என்னுடைய பாதத்துல சரண் அடைந்து விட்டாயோ அதனால உனக்கு நிச்சயமாக விமோச்சனம் உண்டு அப்படி என்று சொல்லி அந்த சந்திரனுக்கு இன்று முதல் உன்னுடைய ஒளியாகப்பட்டது அழகு கூடிக்கொண்டே போகட்டும் என்று வரத்தை கொடுத்தேன் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆஹா, ஆமா.
தட்சன் கொடுத்த சாபம் தேய்பிறை பதினைந்து நாள், சிவபெருமானாகிய நான் கொடுத்த சாப வரம் பதினைந்து நாள் வளர்ப்பிறை இல்லையா?
ஆ ஆ ஆ சரி. ஆ
அன்று முழு நிலவு முழு அழகு பொருந்திய நாள் பௌர்ணமி நிலவு இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ
அப்படி என்னுடைய வரமோ அதனால அவனை அந்த சாபத்தை விமோச்சனம் கொடுத்து என்னுடைய ஜடாபாரத்திலே தாங்கினேன், சந்திரனை தாங்கினேன்.
ஆ சரிங்க சாமி. ஆ ஆ ஆ ஆ தேவி.
அதனால பாதி மதி, நதி என்றால் கங்காதேவி. ஆமா, அந்த கங்கா தேவியாகப்பட்டவள் அகம்பாவம் கொண்டவள்.
ஆ ஆ ஆ
காரணம் என்ன? பகிரத அரசனுடைய பாட்டனார்கள் அறுபதாயிரம் பேரு.
ஆ ஆ ஆ ஆ
அறுபதாயிரம் பேர்களும் ஒரு நாள் தினத்துல கபில மகாரிஷியுடைய சாபத்திற்கு ஆளாகி கபில மகாரிஷி ரிஷியாகப்பட்டவர் அந்த அறுபதாயிரம் பேரை எரித்தார்.
ஆ ஆ
எரித்த உடனே அவர்களுடைய சாம்பலாகப்பட்டது மலை போல குவிந்திருக்கின்றது.
ஆ ஆ
அந்த அந்த வழியாக அந்த வர்க்கத்திலே வந்த பகிரத அரசன் இதை எப்படி அவர்களுடைய அஸ்தியை கலைப்பது கரைப்பது பார்த்தால் மலை போல் குவிந்திருக்கின்றது.
ஆ ஆ ஆ ஆ
இந்த அஸ்தியை கரைக்க வேண்டுமானால் கங்கா தேவி பூமிக்கு வந்தால் தான் இதை கரைக்க முடியும், இல்லைன்னா என்ன செய்வது என்று தெரியவில்லையே என்று சிவபெருமானாகி என்னை கோரி தவம் இருந்தார்.
ஆமா. ஆ ஆமாமா. ஆ ஆ
அந்த நேரத்திலே என்னுடைய அருளால கங்காதேவி இடத்துல நீ சென்று முறையிடு, கங்கையாகப்பட்டோல் பூமிக்கு வந்தால்தான் அஸ்தியை கரைக்க முடியும் என்று சொன்னேன்.
ஆ ஆ ஆ
நேராக சென்றான். கங்கை இடத்துல சென்று, அம்மா நீ இந்த பூமிக்கு வர வேண்டும், பூமிக்கு வந்தால்தான் என்னுடைய பாட்டனார்களுடைய அஸ்தியெல்லாம் கரைத்து அவர்களுடைய சொர்க்கப்பதி சேர்க்க முடியும் அப்படி என்று சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ
சொன்ன உடனே இதை கேட்ட கங்கா தேவியாகப்பட்டவள் ஆணவம் பிடித்து இதை எப்படியாவது இந்த பூம இந்த பூமியை உலகத்தை பாதாள உலகம் சேர்க்க வேண்டும் அப்படி என்று ஆணவத்தோடு வானத்திலே இருந்து எகிரி குதித்தாள்.
ஆ ஆ ஆ ஆமா. சரி. ஆஹா.
இதை அறிந்த நான் என்னுடைய ஜடையை விரித்து உலகமெங்கும் பரவி அந்த கங்காதேவியை கொண்டு வந்து முடிபோடு என்னுடைய தடையை தலையிலே வைத்துக் கொண்டேன் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆஹா. ஆமா.
அதிலே இருந்து சிறிது பகுதியை மட்டும் பூமிக்கை விட்டு அதனால் அந்த அஸ்தியை கரைத்தது.
ஆ ஆ
அதனால பகிரத அரசனுடைய பாட்டனார்கள் அறுபதாயிரம் பேரும் சொர்க்கப்பதி அடைந்தார்கள் இல்லையா?
ஆ ஆ ஆ சரிங்க சார்.
என்னுடைய வரலாறை சொல்லிக் கொண்டு போனால் போய்கொண்டே இருக்கும்.
ஆ ஆமா ஆமா.
ஆனா இந்த கைலங்கிரியில நான் மட்டும் இருந்தால் ஆகாது இல்லையா?
ஆ ஆமா. ஆ
பார்வதி சமேதராக இந்த உலகம் எங்கும் காட்சி அளிக்க வேண்டும்.
ஆமா.
அதனால என்னுடைய வேலை என்ன தெரியுமா?
ஆ ஆ
இருக்கக்கூடிய எண்ணாயிரம் ஜீவ ஜாதிகளுக்கும் படி அளப்பது என்னுடைய வேலை.
வேலை.
அதனால படி அளக்க போக வேண்டுமானால் ஒரு கணவனாகப்பட்ட எங்கு போகணும்னாலும் மனைவி கிட்ட சொல்லிட்டு போகணும், அதுதான் நல்லது இல்லையா?
ஆ ஆ சொல்லிட்டு போகணும். ஆமா ஆமா.
ஒரு கடவுளாக இருந்தாலும் மனைவிடத்துல சொல்லிட்டு படி அளக்க போகிறேன் என்று சொல்லிவிட்டு தான் போகணும்.
ஆ ஆ ஆ ஆமா சாமி.
அதனால என்னுடைய மனைவியாகிய பார்வதி அந்த புறத்துல இருக்கின்றார்.
ஆ ஆ ஆ.
நான் அழைத்தேன் என்று.